இலங்கையர் ஒருவருக்கு ஆஸ்திரேலியாவில் முப்பத்தி ஏழு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய மனைவியை பிள்ளைகளுக்கு முன்னுக்கு கைக்கோடரியால வெட்டி படுகொலை செய்து சித்திரவதை செய்ததுக்காக இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல நடந்த படுகொலைக்காக இப்ப இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் இலங்கையில் இருக்கிற ரெண்டு நீதிமன்றங்கள்ல இன்றைக்கு மிக முக்கியமான வழக்கு விசாரணைகள் நடந்தது. ஒன்று, ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கு விசாரணை, அவரை கைது செய்ய சொல்லி பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவோட சம்பந்தப்பட்ட பிரபலமா பேசப்பட்ட ரோயல் பார்க் படுகொலை சம்பந்தமான வழக்கு விசாரணையும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்திருந்தது. இந்த மூன்று வழக்கு விசாரணைகளையும் என்ன நடந்தது என்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில நடந்த பல இனப்பிரச்சனைகளுக்கு, இன முரண்பாடுகளுக்கு காரணமான ஞானசார தேரர், கலகொடஅத்தே ஞானசார தேரர் சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணை இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி கிருளப்பனையில ஒரு ஊடக சந்திப்பை அவர் நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் இஸ்லாத்துக்கு எதிரான கருத்துக்களை சொன்னதால இனங்களுக்கு மதங்களுக்கு இடையில நல்லிணக்கத்துக்கு குந்தகத்தை ஏற்படுத்துற மாதிரி அது அமைஞ்சிருந்தது என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதுக்கு எதிராக ஒரு வழக்கம் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு அந்த விசாரணை தொடர்ச்சியா நடந்து வந்தது. அந்த விசாரணையின் அடிப்படையில இன்றைக்கு அந்த வழக்குக்கான தீர்ப்பு அறிவிக்கப்படுறதா இருந்தது. அதுக்காக கலகொடஅத்தே ஞானசார தேரர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகணும் என்று சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய சட்டத்தரணி இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொன்ன விஷயம், தேரர் ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக கொழும்புல இருக்கிற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், இதனால வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாக முடியாது என்று சொல்லி சட்டத்தரணியால சொல்லப்பட்டிருந்தது. இந்த தீர்ப்பு அறிவிக்கப்படுறது ஒத்திவைக்கப்பட்டு ஞானசார தேரருக்கு எதிராக ஒரு பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படணும் என்று சொல்லி நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல் ஒரு காணொலியிலையும் நான் சொல்லியிருக்கிறேன், இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு தான் அசாத் சாலி மேலேயும் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணை சில நாட்களுக்கு முதல்ல முடிவுக்கு வந்திருந்தது. ஆனா அவர் மேல பாஞ்ச சட்டம் என்று சொன்னா பயங்கரவாத தடை சட்டம், இதே மாதிரியான குற்றச்சாட்டு. ஆனா ஞானசார தேரர் மேல சுமத்தப்பட்டதும் அதே குற்றச்சாட்டு. ஆனா அவருக்கு எதிராக பாஞ்சிருக்கிறது தண்டனை சட்டக்கோவை, அதாவது சாதாரண சட்டம் பாஞ்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் இடையிலான வழக்கு விசாரணை வந்து வேற வேற சட்டங்களின் அடிப்படையில முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஞானசார தேரர் இதுக்கு முதல்லையும் ரெண்டு தடவை ஜனாதிபதி பொது மன்னிப்புல வெளியில வந்திருக்கிற ஒரு நபர். இதுக்கு பிறகும் அது மாதிரியான தவறுகள் நடக்காதுன்னு சொல்லி நம்ம நம்புவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஷயத்துல உறுதியா இருப்பார் என்று சொல்ற ஒரு எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் பலருக்கு இருக்கு. இந்த தீர்ப்பு வந்து இன்றைக்கு அறிவிக்கப்பட இருந்தது. எப்படியான தீர்ப்புன்னு சொல்லி சில நேரங்கள்ல ஞானசார தேரருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்க முடியும். அந்த அடிப்படையிலையும் அவர் சில நேரங்கள்ல நீதிமன்றத்துக்கு போறதை தவிர்த்திருக்க முடியும். அப்படியா இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட இருக்கிறார், பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பும் எதிர்வரும் நாட்கள்ல அறிவிக்கப்படலாம். அவர் திரும்பவும் சிறைக்கு போவாரா இருந்தா இதுக்கு முதல்ல மாதிரி ஒரு ஜனாதிபதி பொது மன்னிப்பு கடைசி வரைக்கும் கொடுக்கப்படக்கூடாது.
ரெண்டாவது வழக்கு விசாரணை ஆஸ்திரேலியாவில் நடந்தது. இலங்கையை சேர்ந்த ஒரு நபருக்கு தினூஷ் குரேரா என்று சொல்லப்படுற நாற்பத்தி ஏழு வயதான ரெண்டு பிள்ளைகளினுடைய அப்பாவுக்கு முப்பத்தி ஏழு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. தினேஷ் குரேராவினுடைய நாலு பேரை கொண்ட குடும்பம், கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆண் ஒரு பெண் பிள்ளைன்னு சொல்லி ஒரு வசதியான குடும்பமா மெல்பர்ன்ல வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் ரெண்டு பேருக்கும் இடையில வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு வந்து தினோஷ் குரேரான்னு சொல்லப்படுற நபருக்கு வேறொரு பெண்ணோட தொடர்பு இருந்தது என்றதும் இப்ப நடத்தப்பட்டிருக்கிற வழக்கு விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதனால ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இலங்கைக்கு திரும்பி இருக்கிறாங்க. விவாகரத்து பெறதுக்கான முயற்சிகள்ல வந்து தினோஷ் குரேராவினுடைய மனைவி ஈடுபட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனதுக்கு பிறகு அதே வருஷத்துல ரெண்டு வருஷங்களுக்கு முதல்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல தான் இந்த படுகொலை சம்பவம் நடந்திருக்கு. அந்த படுகொலை சம்பவம் எப்படி நடந்தது என்று சொல்லி வழக்கு விசாரணையில விபரமான தகவல்கள் இன்றைக்கு வெளிவந்திருந்தது. அவருடைய வீட்டுக்கு, தினோஷ் குரேராவினுடைய மனைவியிட வீட்டுக்கு வந்து தினோஷ் குரேரா என்று சொல்லப்படுற இந்த நாற்பத்தி ஏழு வயதான நபர் திரைப்படங்கள்ல வார மாதிரி கருப்பு உடுப்பை போட்டுக்கொண்டு கையில எரிபொருள் கொள்கலனோட போயிருக்கிறார். படுகொலை செய்யறதுக்கான நோக்கத்தோட தான் அவர் போயிருக்கிறார் என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்தது. ஒரு கை கோடரியும் அவருடைய கையில இருந்தது என்றதும் அங்கு பெறப்பட்ட சாட்சியங்கள்ல இருந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள பின்கதவால போனதுக்கு பிறகு பிள்ளைகளுக்கு முன்னுக்கு கிட்டத்தட்ட பதினாலு நிமிஷங்கள் சரமாரியா அந்த கை கோடரியால தன்னுடைய மனைவிய பல இடங்கள்லையும் வெட்டி படுகொலை செய்திருக்கிறார். துடிக்க துடிக்க படுகொலை செய்திருக்கிறார். முப்பத்தி அஞ்சு வெட்டு காயங்களோட தினேஷ் குரேராவினுடைய மனைவியிட சடலம் அந்த வீட்டில இருந்து மீட்கப்பட்டிருக்கு. இத நேர்ல ரெண்டு பிள்ளைகளும் பார்த்து கொண்டிருந்திருக்கிறாங்க. அந்த மகன் வந்து வெளியில போய் என்ன நடந்ததுன்னு சொல்லி உதவியை பெற்றுக் கொள்றதுக்காக மற்ற அயலவர்களோட உதவிக்காக கத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். மகன் மேலையும் இந்த தினேஷ் குரேரான்னு சொல்லப்படுற நபர் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்ன்றது விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. ஆனா நீதிமன்ற வழக்கு விசாரணையில அவர் சொன்ன விஷயம் வந்து செல்ஃப் டிஃபென்ஸுக்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்காகத்தான் இந்த தாக்குதலை தான் நடத்தினதா சொல்லியிருக்கிறார். அங்க வீட்டுக்குள்ள போற நேரத்துல படுகொலை செய்யறதுக்கான நோக்கம் திட்டம் தன்னிட்ட இல்லைன்னு அவர் சொன்னாலும் கூட அதுக்கான ஆதாரங்கள் பெறப்பட்டிருக்கு. கை கோடரி பக்கத்துல இருந்தது, திரைப்படங்கள்ல பாக்குற மாதிரி ஒரு எரிபொருள் கொள்கலனை போயிரு கொள்கலனோட கொண்டு போயிருக்கிறார், முகத்தை மூடி உள்ள நுழைஞ்சிருக்கிறார், பின்கதவால போயிருக்கிறார். இதனால படுகொலை செய்யறதுக்கான மோட்டிவோட நோக்கத்தோட தான் அவர் உள்ள போயிருக்கிறார் என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் என்று சொல்லப்படுற விஷயம் அபத்தமானது, கேலிக்குரியது என்று சொல்லி தீர்ப்பு அறிவிக்கிற நேரத்துல நீதிபதியால சொல்லப்பட்டிருந்தது. முப்பத்தி ஏழு வருட சிறை தண்டனை வந்து தினோஷ் குரேரா என்று சொல்லப்படுற நபருக்கு இந்த படுகொலைக்காக விதிக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான வழக்கு விசாரணையா நடத்தப்பட்டிருக்கு. இதை பற்றின செய்திகளும் ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. மூன்றாவது வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இலங்கையில நடந்தது. ரோயல் பார்க் படுகொலை சம்பவம் என்று சொல்லி பரபரப்பா ஒரு காலகட்டத்தில் பேசப்பட்ட வழக்கு விசாரணை. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவர்தான் அந்த குற்றவாளிக்கு பொது மன்னிப்பு கொடுத்திருந்தார். பணத்தை வாங்கி கொண்டு குற்றவாளிக்கு வந்து ஜூட் ஜெயமஹா என்று சொல்லப்படுற குற்றவாளிக்கு பொது மன்னிப்பு கொடுத்திருந்தார் என்று சொல்லியும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. இந்த படுகொலை சம்பவம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதி நடந்தது. இவோன் ஜோன்சன் என்று சொல்லப்படுற பத்தொன்பது வயதான ஒரு யுவதி ராஜகிரியில் இருக்கிற ரோயல் பார்க் தொடர்மாடி குடியிருப்புல படுகொலை செய்யப்படுறாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த ரோயல் பார்க் படுகொலைன்றது பரபரப்பா இலங்கையில பேசப்பட்டிருந்தது. இவோன் ஜோன்சனுடைய சகோதரிக்கும் இந்த கொலை குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருந்த கொலையாளியா சொல்லப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட ஜூட் ஜெயமகா என்று சொல்லப்பட்ட நபருக்கும் இடையில ஒரு காதல் தொடர்பு இருந்திருக்கு. இதை வந்து இவோன் ஜோன்சன் அந்த பெண்ணுடைய சகோதரி வந்து தொடர்ச்சியா எதிர்த்து வந்திருக்கிறாங்க. இந்த அடிப்படையில தான் ஜூட் அந்தனி ஜெயமகான்னு சொல்லப்படுற இளைஞன் இவோன் ஜோன்சன் என்று சொல்லப்படுற பத்தொன்பது வயதான யுவதியை வந்து படுகொலை செய்திருந்தார் என்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. சடலம் கூட கொடூரமான முறையில் சித்திரவதைக்குள்ளான நிலையில் அந்த சடலம் கூட மீட்கப்பட்டிருந்தது. இதுக்கான ஆதாரங்கள் உறுதி செய்யப்பட்டு அவர்தான் கொலையாளி என்றது நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டாலும் அந்த தண்டனை வந்து அமுல்படுத்தப்படுறது கிடையாது. இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியா இருந்த சந்தர்ப்பத்துல இவோன் ஜோன்சனை படுகொலை செய்த அந்தனி ஜெயமஹான்னு சொல்லப்படுற அந்த இளைஞனுக்கு வசதியான ஒரு குடும்பம், அவருக்கு வந்து ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி ஊடக பிரிவு அந்த சந்தர்ப்பத்தில் அறிவிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, தேரர்களும் மற்ற சமய தலைவர்களும் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில தான் இந்த பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டதுன்றது குறிப்பா அத்துரலிய ரத்தன தேரரினுடைய பேரு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ரத்தன தேரர் முன்வச்ச குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, மைத்ரிபால சிறிசேன பணத்தை வாங்கி கொண்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு பரபரப்பா இந்த விஷயம் பேசப்பட்டிருந்தது. எப்படி பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டது அரசியலமைப்புக்கு முரணானது என்று சொல்லியும் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்துல அந்த வழக்குக்கான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இது அரசியலமைப்புக்கு முரணான ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்று சொல்லி அந்த வழக்கு விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா இன்றைக்கு சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துல சில விஷயங்களை சொல்லியிருந்தது. அந்த நபர் எங்க இருக்கிறார் என்று சொல்லி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. என்ன சொன்னா, ஜூட் அந்தனி ஜெயமகா இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு கொலையாளின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்ட அந்த இளைஞன் தனக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு கிடைச்சதுமே வெளிநாட்டுக்கு போயிருந்தார். சிங்கப்பூர்ல அவர் வாழ்ந்து வாரார் என்று சொல்லியும் ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. இப்ப அவர் எங்க இருக்கிறார் என்று சொல்லியே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருந்தது. என்னன்னு சொன்னா, இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அரசியலமைப்புக்கு முரணானதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அப்ப அவர் திரும்பவும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டியிருக்கு. இன்னைக்கு சட்டமாதிபர் திணைக்களம் சொன்னது, அந்த இளைஞன் எங்க இருக்கிறார் என்று சொல்லி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சர்வதேச போலீஸ் ஆதரவும் ஒத்துழைப்பும் இதுக்காக பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அவருடைய வங்கி கணக்குகள் சம்பந்தமான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லியும் சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை இன்றைக்கு சமர்ப்பிச்சிருந்தது. இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்புன்றது சட்டவிரோதமானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்ற கருத்தை இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு எதிர்கட்சி அரசியல்வாதியா இருந்த நேரத்துல பகிரங்கமா சொல்லி இருந்தார் என்றதும் மிக முக்கியமான விஷயம். இந்த விசாரணைகளும் இப்ப துரிதமா ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மூன்று வழக்கு விசாரணைகள் இன்றைக்கும் நேற்றும் நடத்தப்பட்டிருந்தது. ஞானசார தேரர் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை, இலங்கையிற்கு ஆஸ்திரேலியாவில் முப்பத்தி ஏழு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட வழக்கு விசாரணை, இப்ப ஜூட் ஜே மகாவினுடைய வழக்கு விசாரணை. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.